இப்ப டாய்லெட்டுக்குள்ள போய் பார்த்துருக்கிறேன். சரிங்க, டாய்லெட் நல்ல வாசமா இருக்குது. வாசமா இருக்குன்னு சொல்லிச்சுன்னா நீங்க நான் சொல்ற வாசம் இல்ல, சரியா? அதெல்லாம் சும்மா பழைய மாதிரியே மணக்குது, சரியா? நீங்க துப்புரவாக்கவே இல்லை. நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா துப்புரவாக்குங்க நீங்க சொன்னீங்க. நீங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா துப்புரவாக்க தேவையில்லை, சரியா? நீங்க ஒரு நாளைக்கு 2 தரம் கழுவுனீங்களான்னு சொன்னா துப்புரவா இருக்கு. அப்படி உங்களுக்கு துப்புரவாக்க தெரியாட்டிக்கு ஒரு நாளைக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு காய்ச்சலியை போட்டு வந்து நான் உங்களோட சேர்ந்து கழுவுறேன். அப்படி கழுவணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களன்னு சொல்லிச்சுன்னா நீங்க அதையும் நான் செய்யறேன். சரி, நீங்க இன்றைக்கு லீவு தானே, நீங்க நான் நாளை திங்கக்கிழமை திருப்பி வருவேன். அதே மாதிரி இந்த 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 இது உங்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னா நான் இந்த சொந்த செலவுல வேண்டி தாரேன். நீங்க இந்த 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 டாய்லெட் எல்லாம் ஒழுங்கா வேணுங்க, சரியா?
அதெல்லாம் ஒழுங்கா சொல்லி யாரும் கண்டு சொல்லுங்க, நாங்கள் ஏதோ ஒரு வழி செய்வோம்.
இப்ப டாய்லெட்டுக்குள்ள போய் பார்த்துருக்கிறேன். சரிங்க, டாய்லெட் நல்ல வாசமா இருக்குது. வாசமா இருக்குன்னு சொல்லிச்சுன்னா நீங்க நான் சொல்ற வாசம் இல்ல, சரியா? அதெல்லாம் சும்மா பழைய மாதிரியே மணக்குது, சரியா? நீங்க துப்புரவாக்கவே இல்லை. நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா துப்புரவாக்குங்க நீங்க சொன்னீங்க. நீங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா துப்புரவாக்க தேவையில்லை, சரியா? நீங்க ஒரு நாளைக்கு 2 தரம் கழுவுனீங்களான்னு சொன்னா துப்புரவா இருக்கு. அப்படி உங்களுக்கு துப்புரவாக்க தெரியாட்டிக்கு ஒரு நாளைக்கு சொல்லுங்க, நான் உங்களுக்கு காய்ச்சலியை போட்டு வந்து நான் உங்களோட சேர்ந்து கழுவுறேன். அப்படி கழுவணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களன்னு சொல்லிச்சுன்னா நீங்க அதையும் நான் செய்யறேன். சரி, நீங்க இன்றைக்கு லீவு தானே, நீங்க நான் நாளை திங்கக்கிழமை திருப்பி வருவேன். அதே மாதிரி இந்த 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 இது உங்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னா நான் இந்த சொந்த செலவுல வேண்டி தாரேன். நீங்க இந்த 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 டாய்லெட் எல்லாம் ஒழுங்கா வேணுங்க, சரியா?
அதெல்லாம் ஒழுங்கா சொல்லி யாரும் கண்டு சொல்லுங்க, நாங்கள் ஏதோ ஒரு வழி செய்வோம்.